உலகெங்கும் உள்ள ஜோதிட அன்பர்களுக்கு மோசஸின் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ஆங்கில புத்தாண்டு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை ரோகிணி நட்சத்திரம் பிறக்குது. ஸோ இந்த புத்தாண்டு எப்படி இருக்கும் அப்படின்றத சும்மா ஒரு அனலைஸ் பண்ணுவோம். ஏன்னா இந்த புத்தாண்டு பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இது மொத்த கூட்டுத்தொகை பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன் மூணாம் நம்பர். ஸோ இந்த வருடத்தோடைய கூட்டுத்தொகை பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன் ஒன்றாம் நம்பர் பத்து, சூரியனோட ஆதிக்கம். இந்த வருடம் வந்து சூரியனோட ஆதிக்கத்திலும் குருவோட தன்மையிலும் இருக்குது. ஏன்னா இந்த இரண்டு கிரகமே பார்த்தீங்கன்னா மிகுந்த வலிமையான கிரகங்கள். ஒன்று ஆன்மீகத்தில் மிக உச்சமானது, இன்னொன்று பார்த்தீங்கன்னா அரசியலில் உச்சம். ஸோ அப்போ இந்த அரசியலுக்கும் ஆன்மீகத்துக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு போட்டி என்பது இருக்கும். அதே போல் என்னன்னாக்கா அரசியல் ஆன்மீக அரசியல் என்பதும் இந்த காலகட்டத்தில் மக்கள்கிட்ட வந்து கொஞ்சம் சிறப்பாக இருக்கும்னு சொல்ல முடியும். அந்த ஆன்மீகத்தால் நிறைய பிரச்சனைகளும் அரசாங்கத்துக்கு இருக்கும். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை நிறைய குழப்பங்கள், தேவையற்ற பிரச்சனைகளும் இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா ரோகிணி நட்சத்திர சந்திரனோட நட்சத்திரம் சுயசாரத்தில் இந்த வருடம் பிறப்பதனால விவசாயம் என்பது இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு சொல்ல முடியும். விவசாயம் மிக சிறப்பாக இருக்கும். குறிப்பாக என்னன்னாக்கா குழந்தைகளோட நலனை பேணி காப்பதற்காக இல்லை குழந்தைகளோட வெல்ஃபேருக்காக புதிய சட்டங்கள் எல்லாமே வரும். இந்த காலகட்டத்தில் என்னன்னாக்கா அரசாங்கத்தில் பார்த்தீங்கன்னா அதுவும் என்ன மத்திய மாநில அரசாங்கம் இரண்டும் ஒன்று இணைந்து குழந்தைகளுடைய மேம்பாட்டுக்காக ஏதாவது ஸ்கீம்ஸு, குழந்தைகள் நலன், ஏற்கனவே ஜெயலலிதா அம்மா பீரியடில் தொட்டில் குழந்தை திட்டம் மாதிரி இந்த காலகட்டத்தில் குழந்தைகள் எதிர்கால நலன் பாதுகாப்புக்காக சில சட்டங்களை உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா காஸ்மெட்டிக் திங்ஸில் ஏதாவது ஒரு பிரச்சனைகளை சந்தித்து காஸ்மெட்டிக் திங்ஸ்க்கு ஒரு ரெகுலேட்டர் ஆக்ட் ஏதாவது வரும். ஏன்னா நிறைய பார்த்தீங்கன்னா இந்த ரசாயன கலப்பால் நிறைய பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய, அதனால் என்னன்னாக்கா நிறைய பேருக்கு இந்த ஹியூமினிட்டி டெஃபிஷியன்சி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ரசாயன கலப்பால் நிறைய பாடியில் பார்த்தீங்கன்னா விஷத்தன்மைகள் வந்து அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு. அதனால் என்னன்னாக்கா இந்த காலகட்டத்தில் காஸ்மெட்டிக் திங்ஸில் கொஞ்சம் கவனம் தேவை. மருந்து சார்ந்த விஷயத்தில் அந்த ரசாயன கலப்புகள் அதிகமாக அந்த விஷத்தன்மை, அதாவது குறிப்பாக என்னன்னாக்கா அந்த ஹியூமினிட்டி சார்ந்த விஷயம் சொல்லுவாங்களா, ஊட்டச்சத்து மருந்துகள் இல்லை நமக்கு இம்யூனிட்டி அதிகமாக்கக்கூடிய விஷயங்களில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ரசாயன கலப்பால் சில பாதிப்புகள் எல்லாமே உருவாகும். அதனால் அதை ரெகுலேட்டர் பண்ணக்கூடிய சில விஷயங்கள் குறிப்பாக தமிழ்நாட்டில் கண்டிப்பாக இந்த மருந்துக்கு மருந்து கட்டுப்பாட்டுக்காக ஒரு வாரியம் இல்லை அதுக்கான ஒரு சிறப்பு விஷயங்கள் அமைவதற்கான வாய்ப்பு இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா ஏதாவது ஒரு ரயில் விபத்துக்கள் மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏப்ரல் மே மாதத்தில் ஏதாவது ஒரு ரயில் விபத்துக்கள் சந்திக்கிற வாய்ப்பு இருக்குது.
ஸோ ட்ரெயினில் ஏதாவது ஒரு எலக்ட்ரிக்கல் ஃபயர் ஆக்சிடென்ட் இந்த மாதிரி ஏதாவது ஒரு நிகழ்வு வந்து இந்த காலகட்டத்தில் நடக்கும். அதனால் என்னென்னாக்கா ரயில்வே துறை இப்போவே வந்து அதுக்கான ஒரு முன்னெச்சரிக்கை. ஏன்னா அதிவேகமாக, அதுவும் என்னென்னாக்கா அதிவேகமாக பயணிக்கக்கூடிய ரயிலில் தான் அந்த விபத்து என்பது ஏற்படும். ஸோ மேலும் என்னென்னாக்கா நிறைய இந்த காலகட்டத்தில் பிஸ்னஸ் முதலீடுகள் வரும், நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க, புதிய தொழில் முனைவோர் அதிகமாவாங்க இந்த காலகட்டத்தில். நிறைய பேர் எனக்கு தொழில் முனைவோர் பற்றி என்ன நிறைய பேர் வேலைக்கு போயிட்டு இருந்த காட்டிலும் நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணலாமான்ற எண்ணங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்கும்னு சொல்ல முடியும். தங்கம் வந்து விலை வந்து குறையவே குறையாது, விலை வந்து ஏறிக்கிட்டே தான். ஏன்னா தங்கத்தின் விலை ஏறுமுகமாக தான் இருக்கும். ஸோ அது கிரகங்களை காட்டிலும் என்னன்னாக்கா அது வந்து கமாடிட்டிக்குள்ளே போனதில் தங்கம் விலை ஏற்றம் தான் இருக்கும். ஸோ அதனால் தங்கத்தின் மேலே மக்களுக்கு ஈர்ப்பும் அதிகமாக தான் இருக்கும். ரியல் எஸ்டேட் துறை வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரியல் எஸ்டேட் துறையில் வந்து மத்திய மாநில அரசுகளுமே அதில் இருக்கக்கூடிய அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை வந்து கொஞ்சம் குறைத்து இந்த கட்டுமான துறை, ரியல் எஸ்டேட் துறையில் வந்து ஒரு வளர்ச்சியான ஒரு பாதை என்பது இருக்கும். டெக்னாலஜி வளர வளர அதை அழிக்கக்கூடிய ஆற்றல், அதனால் பிரச்சனைகளை மக்கள் சந்திக்கக்கூடிய விஷயமும் இருக்கும். பிரச்சனையும் இருக்குது டெக்னாலஜியில் பார்த்தீங்கன்னா நிறைய. ஏன்னா இப்போவே பார்த்தீங்கன்னா டெக்னாலஜியில் வந்து ஆதார் கார்டை கொடுத்தா ஆட்டையை போட்டுறாங்களே, அது மாதிரி வந்து வளர்ச்சியும் ஒரு சைடு இருக்கும். அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கையாளுவதில் அரசாங்கம் வந்து ரொம்ப திணறும். ஸோ அதனால் ஏன்னா நிறைய அந்த இந்த ஏடிஎம் கார்டு ஹேக்கிங் இந்த மாதிரியான நிறைய இந்த ஃப்ராடு திங்ஸ் வந்து இன்னும் வளர்ச்சி அடையும். அதை கட்டுப்படுத்துவதற்கு அரசாங்கம் நிறைய ரெகுலேட்டரி போட்டாலும் ஆனால் அந்த விஷயங்களை கட்டுப்படுத்த முடியாமல் அரசுல அரசு சார்ந்த துறை வந்து ஏதாவது ஒரு சுணக்கமான விஷயம் கண்டிப்பாக இருக்கும். ஆண் குழந்தைகளின் பிறப்பு விகிதம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆண் குழந்தைகள் இந்த வருடத்தில் அதிகமாக பிறப்பாங்க. இந்த புத்தாண்டு என்பது மக்களுக்கு வந்து ஒரு வளர்ச்சியை கொடுத்தாலும் பொருளாதார புழக்கத்தை ஏற்படுத்தினாலும் எல்லாமே கடன் வாங்கி போகக்கூடிய விஷயமா தான் இருக்குது. ஸோ அதனால் மக்கள் தங்களுடைய கையிருப்புக்கு ஏற்ற மாதிரி கடன் வாங்கி உங்களுடைய வாழ்க்கையை அமைச்சுக்குங்க. இந்த புத்தாண்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுன்றதை ஒவ்வொரு ராசியை போவோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரிஷப ராசிக்காரங்களுக்கு ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது? ஏன்னா ரிஷப ராசிக்காரர்களுக்கு ராசி அதிபதி சுக்கிர பகவான் ஆண்டின் தொடக்கத்தில் போகிற எட்டாம் இடத்துல போய் உட்கார. எட்டாம் இடம்னாவே உடனே மறைவு ஸ்தானம், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து என்னென்னாக்கா உங்களுடைய மறைமுக சேமிப்பை அதிகரிக்க போகிறீங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே சில ரகசிய செயல்பாடுகளாக தான் இருக்குது. எதுவுமே வந்து என்னென்னாக்கா கையில் எவ்வளோ இருக்குன்னே தெரியாமல் அப்படியே இருக்குமே. ஏன்னா ரெண்டில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் இருக்கார். ஸோ அப்போ குரு பகவான் உங்களுடைய பணத்தை நீங்கள் ரகசியமாக சேமிக்கும் போது அது மிகப்பெரிய ஒரு சேமிப்பாக வரும். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் கண்டிப்பாக இந்த ஆண்டு செய்யணும். ஸோ இந்த ரகசிய சேமிப்பு எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த காலகட்டத்தில் ஒரு சேமிப்பு சேமிப்புன்னா ஒரு எஃப்டி போட்டு வைக்கிறது, இல்லைன்னா ஒரு இன்சூரன்ஸ் போட்டு வைக்கிறது, இந்த மாதிரியான விஷயத்தில் உங்களுடைய பண முதலீடுகளை செய்யுங்க. எடுத்துகிட்டு போய் ஆன்லைனில் போடுறேன்னு சொல்லி அடுத்தவர்கள் நம்பி மட்டும் பணம் கொடுக்காது. உங்ககிட்ட வரக்கூடிய பணத்தை உங்களுடைய மனைவி கையிலையோ இல்லை கணவர் கையிலையோ கொடுத்து ஏதாவது ஒரு சீட்டு போடுறது, நம்பிக்கைக்குரிய இடத்துல ஒரு சீட்டு போட்டு மறைமுக இன்வெஸ்ட்மெண்ட், மாதம் மாதம் வரக்கூடிய ஒரு அமௌண்ட்டை ஒரு பகுதியை நீங்கள் மறைமுகமாக சேமித்து வைத்தீங்கன்னா அது இந்த மயில் குட்டி போடுதோ இல்லையோ, ஆனால் உங்கள் பணம் பல மடங்காக மாறும் என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா அப்படி இல்லாமல் இருந்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், நீங்கள் வந்து தேவையில்லாத ஒரு சிக்கலில் சிக்கிடுவீங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் ரிஷபராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா நோயோட தன்மை என்பது அதிகமாகும். குறிப்பாக இந்த காலகட்டத்தில் பெண்களாக இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், இந்த கர்ப்பப்பை சார்ந்த உபாதைகள் வந்து வரும். இல்லை நிறைய பேருக்கு கர்ப்பப்பையில் இஷ்யூஸ் வந்து கர்ப்பப்பையை வெட்டி எடுக்கக்கூடிய அந்த கர்ப்பப்பை எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, கர்ப்பப்பை சார்ந்த உபாதைகள் உங்களை வந்து சேரும். ஸோ அதனால் கர்ப்பப்பை சார்ந்த விஷயத்துக்கு இப்போவே நீங்கள் மருத்துவத்தை பார்த்து சரி பண்ணிக்கணும். உங்களோட பொருளாதார நிலை என்பது இந்த காலத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா புதன் பகவான் ரெண்டுக்குரிய புதன் புதன் பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டில் இருந்தாலும் அவருக்கு ஏழாம் இடத்துல இருக்கார். ஸோ அதனால் என்னன்னாக்கா மனம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், எப்பொழுதும் அந்த பணத்தை ஈட்டுவது, ரகசியமாக இன்வெஸ்ட்மெண்ட்டு, அதுக்கு பதிலாக சொத்து வாங்குவது, இந்த மாதிரியான நிறைய அந்த மறைமுக முதலீடுகளை அதிகமாக செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உருவாகும். அந்த வாய்ப்பை விட்டிங்கன்னா அதுவே உங்களுக்கு பிரச்சனையாக மாறிடும். ஸோ அதுதான் நம்ம சொல்கிறோம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் ரகசிய முதலீடுகளை செய்வீங்க அப்படின்னாக்கா நிறைய பேர் என்னன்னாக்கா அரசியல்வாதிகளின் தொடர்பு ஏற்பட்டு பினாமி மாதிரி செயல்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. யாரோ யாரோ ஒருத்தர் பணம் உங்கள் கைக்கு கிடைக்கும், அதை வச்சு நீங்கள் செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகும். இந்த காலம் இன்னும் நிறைய ரிஷபராசிக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா மறைமுகமான காதல்லாம் இந்த கால இந்த வருஷத்தில் முளைக்கும். ஸோ அந்த காதலை ஆரம்பத்திலே கிள்ளி விட்டிங்கன்னா தொழிலில் பெரிய ஆளாக்கி விட்டுரும். அந்த காதல் தான் எனக்கு வேணும்னு முக்கியமாக இருந்தீங்கன்னா தொழிலில் பிரச்சனையில் சந்திக்க வேண்டியது இருக்கும். அதனால் சில பேருக்கு தொழிலை இழக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஸோ அதனால் இந்த காலகட்டத்தில் மனம் வந்து இந்த லாட்ரி, இந்த மாதிரி கேம்பிளிங், இந்த மாதிரியான விஷயத்தில் அதிகமாக பயணிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் அதை எது செய்கிறீங்களோ இல்லையோ மனதை ஓரளவுக்கு தெளிவாக வச்சுக்குங்க. ஏன்னா மனம்தான் உங்களை இந்த காலகட்டத்தில் ஆட்டி படைக்க போகுது. ஏன்னா உங்களோட பய சாரி உங்களோட பிரெயின் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைப்பராக செயல்படும் இந்த காலகட்டத்தில். ஏன்னா உங்களோட ஆழ்மன சக்தி ஆற்றல் வந்து இந்த கால அபரிவிதமாக இருக்கிறதுனால அதை சரியான முறையில் பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு நேர் வகையில் மிகப்பெரிய ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை கொடுக்கும். தொழிலில் வந்து இரட்டிப்பு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதையே நீங்கள் ஒரு கிரிமினல் ஆக்ட் பண்ணிங்கன்னா அதனால் சட்டத்தில் சட்டம் சார்ந்த விஷயத்தில் இல்லீகலான சில செய்யக்கூடியவங்களுக்கு தேவையற்ற ஒரு பிரச்சனைகள் வரும். ஸோ அதனால் இந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் என்பது. ஏன்னா கணவன் மனைவி உறவு என்பது இந்த காலங்களில் ஏதோ ஒரு விஷயத்தினால பிரச்சனைகள் உருவாக வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக என்னென்னாக்கா பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் வரும். அப்படி இல்லைன்னா உங்கள் வாழ்க்கை துணை குடும்பம் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய இருக்குது. அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய பேர் இந்த காலத்தில் உங்கள் வாழ்க்கை துணையோட இல்லை நண்பர் குடும்பத்தில் ஏதாவது ஒரு இந்த கர்ம காரியங்களில் போய் நீங்கள் வந்து அட்டன் பண்ணக்கூடிய அந்த விஷயம் எல்லாமே இந்த வருஷம் வந்து உங்களுக்கு இருக்குது. ஸோ அதனால் அந்த விஷயத்துக்கு உங்களால் ஆன ஒரு பொருளாதார விஷ தானத்தை பண்ணிடணும். ஏன்னா இப்போ நீங்கள் வீட்டில் யாருக்கோ ஒரு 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 துக்க நிகழ்வில் நீங்கள் போய் பங்கேற்க, என்னடா அது நியூ இயர் அப்படின்னு சொல்லலை. ஏன்னா இதுதான் உங்களுடைய பொருளாதாரத்தை இரட்டிப்பாகக்கூடிய ஒரு சூட்சும பரிகாரமாக இதை வச்சுங்க. ஏன்னா நீங்கள் உங்கள் நண்பர்கள் வீட்லேயோ இல்லை உங்கள் வாழ்க்கை துணை வீட்டிலையோ ஏதோ ஒரு துக்க நிகழ்வில் பங்கேற்கிறீங்கன்னா அந்த இடத்துல அந்த குடும்பத்துக்கு நீங்கள் ஏதாவது ஒரு பொருளாதார உதவி கண்டிப்பாக நீங்கள் செஞ்சே ஆகணும். இந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் செஞ்சீங்கன்னு வச்சுங்க, இந்த இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருடம் உங்களுடைய லாபத்தை தொழில் நீங்கள் எந்த தொழில் செய்தாலும் அந்த லாபத்தை பல மடங்காக மாற்றி தரும் என்றதை நாம் வந்து உத்தரவாதம் பண்ணி சொல்ல முடியும். செஞ்சு பாருங்கள், இந்த வருடம் அமோகமான அதிர்ஷ்டத்தை அள்ளித்தர வருடமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.